தரமான இடங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான சொத்து கொண்டாந்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். விலையை மெயினாக சொல்லிடுவேன். உங்கள் பட்ஜெட் ஓகேனா மேலே தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட் இடத்து பக்கத்துலேயே டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டு பார்த்தீங்களா? ஜூம் பண்ணி காட்டியா? டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட் போட்ட இடங்க. அதுக்கு அப்படி பேக் சைடில் தான் இந்த அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட்டு. இந்த ஃப்ளாட் எதுவுமே இப்போ கிடையாது, எல்லாமே கம்ப்ளீட்டாக சோல்ட் அவுட், எல்லாமே முடிஞ்சது. இதுக்கு அப்படியே பேக் சைடில் தான் நமக்கு இந்த அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட் இடம் கிடக்கு. நமக்கு அந்த எண்டு இந்த தார் ரோடு முடியுது பார்த்தீங்களா, அதோட ஃப்ளாட்டு முடியுது. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு முப்பது அடி அப்படியே அப்ஜாயிண்டாக அப்படி நேராக பாதை வாங்கி கொடுத்துட்றாங்க. அந்த பாதை எப்படின்னா அந்த தார் ரோட்லேருந்து அப்படி நேராக வந்து இடத்துல வந்து முட்டிரும். அந்த பாதை அப்படியே நேராக இடத்துல வந்து முட்டிரும். ஏன்னா இந்த அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்கு பாதை கிடையாது, பாதை வாங்கி தாரேன்னு சொல்லிட்டாங்க. சூப்பரான சொத்து, பாதையோடு இருக்குது. தார் ரோடு, அதாவது நம்ம எட்டயபுரம் டு விளாத்திக்குளம் போகிற ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு உள்ளே வரணும். இந்த ரோடு எண்டு முடியுது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு நூறு மீட்டருக்கு நீங்கள் உங்கள் சொந்த செலவில் தார் ரோடு மட்டும் போட்டீங்க, இல்லை வேறு ஏதாவது உங்கள் தே உங்கள் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ரோடு மாதிரி போட்டீங்க அப்படின்னா அப்படி கார்லேயே நேராக இடத்துலேயே வந்து நின்றலாம். அக்ரி பர்பஸ் விவசாயம் பார்க்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபார்ம் ஹவுஸ், சூப்பர் இடம். கரிசக்காடு தான், வானம் பார்த்த பூமி தான். கிணறா போரா எதுவுமே கிடையாது. போர் போட்டிங்கன்னா தண்ணி சேர அருமையாக இருக்கும். மேலே எந்த லைனுமே கிராஸ் ஆகலைங்க. சூப்பரான இடம். இடம் ஒன்று போல் அப்படி ஜம்முன்னு அம்சமாக இருக்குது. இடம் பராமரிப்பில் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. நீங்கள் ஒரு டோக்கன் போட்டீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிரையத்துக்கு முன்னாடி பக்காவாக இந்த பாதையிலேருந்து எல்லாமே பக்காவாக அளந்து கல் போட்டு சும்மா ஜம்முன்னு உங்கள் கையில் கொடுக்க சொல்லிடுவோம். சூப்பரான இடம், ப்ராப்பரான பாதை. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் தாலுகா வேடூலிப்பட்டி மால். இந்த வில்லேஜ் வந்து வேடூலிப்பட்டி மாலு. நம்ம பார்க்க வந்த சொத்து நேர பாதை வந்து அப்படி இடத்துல முட்டுது. இதாங்க இடம். இந்த வேலி முளைச்சிருக்கல, இதான் இடம். நேரில் வாங்க, இடத்த பார்க்க நேரில் வந்துருங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருவோம். இந்த இதாங்க இடம். இடத்த காட்டியா ஜூம் பண்ணி காமிச்சிரு. இதான் இடம், நல்லா பார்த்துக்கோங்க. வீடியோலையும் பாருங்கள், நேர்லேயும் பாருங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல சொத்து. இந்த பக்கம் அந்த போல், அந்த போலை காமிச்சிரு. அந்த போல் தான் பொலி. இந்த பக்கம் இந்த போலு பொலி, இந்த போலையும் காமிச்சிரு. இந்த ரெண்டு போலுக்கும் சென்டரில் தான் இடம் இருக்குது. ப்ராப்பரான பாதை, தார் ரோட்லேருந்தே ஒரு அரை கிலோமீட்ரு பாதையோடு அந்த இடத்த கொடுக்காங்க. சூப்பர் சொத்து. இந்த அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு பன்னெண்டு லட்சம். ரேட்டு பேசலாம்.